செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ விடுமுறையானது எக்ஸ்டெண்ட் பண்ணப்படுமா, ஸ்பெஷல் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா வைக்கிறது பார்த்தீங்கன்னா தடை செய்யப்படுமா? ஏன்னா பல பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸ் இன்னும் வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றும் பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் அரையாண்டு தேர்வே நடக்கல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்கள் விடுமுறை விட்டுருக்காங்க. ஜனவரி இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கதா சொல்லியிருக்காங்க. அந்த ஜனவரி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மாறி வியாழ வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எக்ஸ்ட்ரா லீவ் விட்டாங்கன்னா ரெண்டாம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி ஆயிரும். அப்புறம் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி ஞாயிறு. அதை லீவ் விட்டுட்டு வழக்கம் போல் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கலாம் என்று ஆலோசனை போயிட்டு இருக்கு. அன்அஃபிஷியல் நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட்லாம் என்ன மற்றும் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படுமான்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Gowtham Media two point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. அதுதான் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேப்பா, முதலாவதாக லீவ் அப்டேட்ஸ் பார்த்தலாம். லீவ் அப்டேட் பொறுத்த வரைக்கும் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு பேத்துக்கும் அப்ளிகல் ஆகும்ப்பா. So one to L K G to twelfth one to டுவெல்த்துக்கு தான். ஓகேவா? என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஸோ பள்ளிகள் விடுமுறையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் சொன்னேன் இல்லையா. ஸோ பதி நாலு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விட்டு பதிமூணு நாட்களாக விடுமுறை விடப்படுமா என்ற கேள்விகளுக்கு மற்றும் பல நாட்கள் லீவ் விடப்படுமா, இல்லை ஒன்பது நாட்கள் லீவ் விட்டுருக்காங்க இல்லையா, ஒரு நாள் மட்டும் எக்ஸ்ட்ரா லீவ் விட்டு பத்து நாட்கள் விடுமுறை வேணும், பல பேர் பல பேருக்கு வேணால் பல கேள்விகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்துட்டிங்கன்னா அந்த விடுமுறையானது எப்படி நீடிக்கப்படும் என்று கேட்டிங்கன்னா அரையாண்டு தேர்வின் ஒரு சில மாவட்டங்களில் நடக்கவே இல்லை. ஓகேங்களா? விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தை I think so ஃபுல்லாக நடக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே யாராவது இருந்தீங்கன்னா விழுப்புரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நடந்துச்சான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு ஒரு சில பகுதிகளில் நடக்கல, மற்றும் கடலூர் மாவட்டத்திலையும் ஒரு சில பகுதிகளில் நடக்கல. ஓகேங்களா? அது நடக்காதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் அந்த அரையாண்டு தேர்வு உங்களுக்கு நடத்தப்படும், வழக்கம் போல நடத்தப்படும். அதே போல் பத்து பதினொன்று பன்னெண்டாம் மாணவர்களுக்கு முதல் திருப்புதல் தேர்வு நடக்க நடத்தப்படும். ஓகேவா? இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான முதல் திருப்புதல் தேர்வு நடத்தப்படும்பா. டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் டுவெல்த்துக்கும் ஜனவரி ஆறாம் தேதி தொடங்குறதா சொல்லியிருக்காங்க. டைம் டேபிள் ரிலீஸ் ஆயிருச்சு பல மாவட்டங்களில். ஸோ அதான் உங்களுக்கு time table Tamil exam start ஆகுது. ஓகேவா? இந்த பட்சத்தில் உங்களுக்கு அந்த நாலு நாட்கள் முன்னே எக்ஸ்ட்ரா லீவ் விட்டு மழையும் பார்த்தீங்கன்னா இப்போ வரதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி முதல் வாரத்தில் மழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மழை இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த ரெண்டாம் தேதி லீவ் விட்டாங்கன்னா அப்படியே மூணாம் தேதி நாலாம் தேதி அஞ்சாம் தேதி எப்பயும் போல லீவ் விட்டுருவாங்க. வழக்கம் போல் ஆறாம் தேதி பள்ளிகள் வழக்கம் போல் தொடங்கப்படும். தொடர்ந்து அடுத்த செகண்ட் டே டென்த்தில் வந்து டுவெல்த்துக்கு முதல் திருப்புதல் தேர்வு ஸ்டார்ட் ஆயிரும். அதே போல் அந்த எக்ஸாம் வைக்காத மாவட்டத்தில் ஆறாயிரம் தேர்வு வைக்காத மாவட்டத்தில் அந்த மாவட்டத்துலையும் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கப்படும். மீதி இருக்கிற மாவட்டத்திலாம் ஸ்மூத்தாக எப்பயும் போல் ஸ்கூல்ஸ் வழக்கம் போல் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? இதுதான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்ச அஃபீஷியல் அப்டேட்பா. ஓகேங்களா? இதை தவிர வேறு ஏதாவது அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா இதுவரை அப்டேட்ஸ் எதுவும் கிடைக்கல. பள்ளிகள் விடுமுறை மட்டும் நீடிக்க வர மாதிரி இப்போ நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் அண்ணன் நியூஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. நீடிக்கப்படுற மாதிரி நீடிச்சா நம்முடைய சேனல் வந்து உங்களுக்கு அஃபீஷியலாக வீடியோ வரும்பா. நம்முடைய சேனல் வந்து எல்லா தகவலும் டெய்லியும் கொடுத்துட்டே இருக்கும். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். நேற்று நம்ம போட்டிருந்தோம் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தனியார் பள்ளி இயக்குனரே பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாரு. பட் அதையும் மீறியும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தனியார் பள்ளிகள் பார்த்தீங்கன்னா வச்சுட்டே தான் இருக்காங்க ஸ்கூல்ஸ். ஸோ என்ன பண்ணுறது அதெல்லாம் மாணவர்கள் உங்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக தான் இருக்குது. ஏன்னா சில ஸ்கூல்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்ட்டை சைன் வாங்கிட்டு பெற்றோர்கள்ட்ட சைன் வாங்கிட்டு அப்படியே ஸ்கூல் வச்சிடறாங்க. சப்போஸ் ரைடு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா பாருங்கள், நாங்கள் பேரண்ட்ஸ்ட்ட தான் பெற்றோர்கிட்ட தான் சைன் வாங்கிட்டு தான் நாங்கள் ஆஃபீஸில் தான் உங்களுக்கு நாங்கள் ஸ்கூல்ஸ் வச்சுட்டு இருக்கோம். ஸோ உங்களால் எதுவும் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போனால் போயிடுறாங்க. ஸோ அதிகாரிகளையும் அதிகாரிகளாலையும் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸே சைன் வாங்கிறாங்க இல்லையா, பெற்றோரோட அனுமதியை தான் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஸ்கூல் டாப்பில் வரணும், ஃபஸ்ட் ரேங்க் ஃபஸ்ட் மார்க் இருக்கணும். அவங்களுக்கு வேணால் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க இல்லையா. ஸோ பெற்றோர்களுக்கு வேணால் நம்ம டீச்சர்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வைக்கலாம், ஸோ வைங்க, காசு கட்டுறோம்ல, படிக்க வச்சா போதும், என் பையன் படித்தா போதும், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சில பேரண்ட்ஸ் இருக்காங்க. அடிச்சுக்கோங்க, பட் ரத்தம் எப்படி சொல்கிறது, காய வராமல் அடிச்சுக்கோங்க, திட்டிக்கோங்க, பட் மார்க் மட்டும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில பெற்றோர்கள் இருக்காங்க. பத்து சதவீதம் பெற்றோர்கள் மட்டும்தான். ஸோ என் பையன் பார்த்தீங்கன்னா எதுக்கு அடிக்கிறீங்க, எதுக்கு திட்டுறீங்க, எது எதுக்கு லீவ் டைமில் கிளாஸ்லாம் வைக்கிறீங்கன்னு சொல்லி சில பத்து பர்சன்ட் பேரண்ட்ஸ் தான் இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் ஜெயிக்காது, கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் தான் ஜெயிக்கும். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு இப்போ நம்முடைய நடைமுறையில். நம்முடைய தமிழகத்தில் ஸ்பெஷல் கிளாஸஸ் வச்சு சாவடிக்கிறாங்க. ஸோ எனிவேஸ் பா ஃபீஸ் கட்டி படிக்கிறீங்க. ஸோ பார்க்கலாம், இதுக்கு ஒரு ஒரு நல்ல நியூஸ் கிடைக்குதான்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் ஸ்கூல் பேரை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் பேரையும் மாவட்டத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் ஆகிற பட்சத்தில் டென்த்து டுவெல்த்துக்கு மூணு பேருக்கு தான் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஓகேவா, கவலைப்படாதீங்கப்பா. ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா சப்போஸ் ஜனவரி ரெண்டாம் தேதி திறக்காம ஜனவரி ஆறாம் தேதி திறந்தாங்கன்னா அதுக்கான அஃபீஸ் நியூஸ் வந்துச்சுன்னா நம்முடைய சேனல் சம்பந்தமா உடனே அப்டேட் பண்ணுறேன். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்முடைய Gowtham Media two point zero channel subscribe பண்ணாமல் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். வீடியோ ரன் பண்ணிக்கலாம். Bye students, bye.